சொல்றேன் நான்.
இப்போ நீங்க மிலிட்ரியில இருந்தீங்க, கரெக்டா?
Yes madam.
VRS வாங்கிட்டீங்க.
ஆமா.
ஆனா நீங்க முதல் மனைவி இருக்கும்போது ரெண்டாவது மனைவியை கல்யாணம் பண்ணதுனால உங்க முதல் மனைவி அங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ உங்க மேல என்கொயரி நடக்கலையா? ஒரு கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்குல்ல, ஆர்மில சர்வீஸ்ல இருக்கும்போது கோட் ஆஃப் கான்டக்ட் இருக்கு, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க.
ஆ ஆ ஆமா மேம், தெரியும் மேடம். டிசிப்ளின் ஆக்ஷன் எடுத்தாங்க, ரெஃப்ரிமெண்ட் கொடுத்தாங்க. ஒரு டெம்பரரி 1 இயர் வந்து எந்த ப்ரமோஷன் கிடைக்காது மாதிரி
சஸ்பென்ஷனா? ஓகே ஓகே
1 இயர் ரெஃப்ரிமெண்ட் கொடுத்தாங்க. அதையும் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க மேடம் எனக்கு.
சரி.
அதுக்கப்புறம் வந்து கோர்ட் கேஸ் நடந்திருக்கவே அது வந்து அவங்க எதுவும் பண்ண முடியாது.
இது இது
கோர்ட் கேஸ் வந்து அவ தான் இவ தான் மூவ் பண்ணிருக்கணும் ஃபர்ஸ்ட் வைஃப் வந்து.
இல்ல, நீங்க அந்த சஸ்பென்ஷன், நீங்க what ever உங்களுக்கு அங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஊருக்கு ஒரு டீம் வந்து விசாரிச்சிருப்பாங்க, ரைட்டா?
Yes madam.
அப்ப இங்க வந்தப்ப என்ன பண்ணீங்க, எப்படி அதை சமாளிச்சீங்க?
மேம் டீம் எதுவும் வரல மேம். டீம் வந்ததுனால சமாளிச்சதுன்னா என்ன, அவங்க வந்து எல்லாம் கேட்டு போனாங்க இது மாதிரி ஊர்ல தான். ஆனா நான் பிரசன்ட் இல்லை என் வீட்டாண்ட.